முள்ளிவாய்க்கால் கஞ்சி குடிச்சிட்டு போங்க. முள்ளிவாய்க்கால் கஞ்சி.
திட்டமிட்ட தமிழின படுகொலைக்கான ஒரு நீதியை கோரிதான்
எங்களுக்கு கடைசியாக கிடைச்ச சாப்பாடு மாதிரி தான் இது.
சிங்கள மக்கள் கூட இந்த இடத்துல
யாழ் மாவட்டத்திலே இருக்கின்ற இடங்கள் அனைத்தையும் பரவலாக சென்றடையும். சிங்கத்தினுடைய மண்டபத்துக்கு முன்னாலே இருக்கிற
பெரும் துன்பதுயரங்களில் ஆழ்ந்திருந்த நாள்தான் மே பதினெட்டு.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் இன்றைக்கு மூன்றாம் நாள். நாங்கள் இப்போ நிற்கக்கூடியது திலீபன் அண்ணாவுடைய நினைவேந்தலுக்கு முன்னுக்கு நிற்கிறோம். இன்றைய தினம் இங்கே இருந்து ஒரு ஊர்தி பவனி ஆரம்பமாகின்றது. முள்ளிவாய்க்கால் படுகொலை நினைவேந்தலை வலியுறுத்தி அந்த படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்காக நீதி கோரி இந்த ஊர்தி வந்து இன்றைய தினம் இங்கே இருந்து பவனியாக செல்லப்பட போகின்றது. தமிழ் மக்கள் இருக்கக்கூடிய பிரதேசங்கள், தமிழர்கள் வாழக்கூடிய பிரதேசங்களுக்கு சென்று அவர்களுக்குரிய அந்த ஊர்தியில் ஊர்தியினூடாக வணக்கங்களை தெரிவித்து மீண்டும் வந்து பதினெட்டாம் திகதி மே மாதம் பதினெட்டாம் திகதி முள்ளிவாய்க்காலை சென்றடையும் அந்த ஊர்தி. அந்த திட்டமிட்ட தமிழின படுகொலைக்கான ஒரு நீதியை கோரிதான் இந்த ஊர்தி பவனியும் இன்றைய தினம் இங்கே இருந்து ஆரம்பமாகுது. இன்றைய தினம் இங்கே இடம்பெற இந்த காட்சிகளை இந்த காணொலிக்காக பார்த்தேன். தியாக தீபம் திலீபன் அண்ணானுடைய இந்த நினைவேந்தலில் தான் இது ஆரம்பிக்க போகின்றது.
தமிழின படுகொலையை நினைவு கூறும் முகமாக அடையாளப்படுத்தப்பட்டு வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஊர்தியை தற்பொழுது நீங்கள் பார்க்குறீர்கள். அங்கே வந்து அடையாள சின்னமாக பொறிக்கப்பட்டிருக்கக்கூடியது மே பதினெட்டு என அங்கே எழுதப்பட்டிருக்கின்றது. இன அழிப்பு நாள் என அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஊர்தியிலே பல படங்கள், புகைப்படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இறுதி யுத்தத்திலே இடம்பெற்றிருக்கக்கூடியது அல்லது படுகொலை செய்யப்பட்ட அந்த மக்களுடைய புகைப்படங்கள் அந்த இடத்திலே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன.
இனவழிப்பின் உச்சக்கட்டம் ஈவிரக்கமற்று மேலோங்கி நின்ற செயற்பாடுகள் மே பதினெட்டில் அன்று இறுதி நிலையை அடைந்து இன அழிப்பின் தமிழினமே பெரும் துன்பதுயரங்களில் ஆழ்ந்திருந்த நாள்தான் மே பதினெட்டு. இந்த நாள் வருடா வருடம் முள்ளிவாய்க்கால் கஞ்சியையும் நினைவு கூர்ந்து எமது எதிர்கால சந்ததியை இந்த நினைவு நினைவு நாட்களை அவர்களின் செயற்பா மனதில் பதித்து இந்த செயற்பாட்டை ஞாபகப்படுத்துவதற்காக இந்த நாளை நாம் மிக பெரும் எழுச்சியுடன், வீர எழுச்சியுடன் கொண்டாடுகின்றோம். அதன்படி இன்று இந்த முள்ளிவாய்க்கால் படுகொலையின் சாட்சியமாக இந்த ஊர்தி தமிழ் தேசமெங்கும் மக்களின் வணக்கத்திற்காக எடுத்துச் செல்லப்ப செல்லப்படுவதற்காக இன்று திலீபன் நினைவாலயத்தின் முன்னால் ஆரம்பித்து மே பதினெட்டு இறுதி நாள் அதிகாலை முள்ளிவாய்க்கால் முற்றத்தை சென்றடையும். இந்த செயற்பாட்டிற்கு அனைத்து தமிழ் பேசும் உறவுகளும் உங்கள் உங்கள் வீதிகளில் அதற்கான வணக்கத்தினை செலுத்தி மலரஞ்சலி செலுத்தி இறுதி நாள் முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் ஒன்று கூடுமாறு அன்புடன் வேண்டி நிற்கின்றோம்.
அதனைத் தொடர்ந்து பவனி வரக்கூடிய அந்த ஊர்வலமாக செல்லக்கூடிய அந்த ஊர்தியிலே தீபச்சுடர் ஏற்றி வைக்கப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து இந்த போரில் இந்த விடுதலை பயணத்தில் தம்மை அர்ப்பணித்த மாவீர செல்வங்களுக்கும் அவர்களுடன் மாமனிதர்கள், நாட்டு பற்றாளர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் பொதுமக்கள் தம்மை அர்ப்பணித்த அனைத்து ஆத்மாக்களையும் நினைவு கூர்ந்து மௌன வணக்கம் செலுத்துவோம்.
அதனைத் தொடர்ந்து அங்கு திலீபன் அண்ணாவினுடைய திருவுருவத்திற்கு மாலைகள் அணிவிக்கப்பட்டது.
நினைவு ஊர்திக்கு ஒவ்வொருவரும் மலரஞ்சலி செலுத்தி வணக்கம் செலுத்துவோம்.
அதனைத் தொடர்ந்து அங்கே வந்திருக்கக்கூடிய தமிழ் மக்கள் அந்த ஊர்திக்கு மலரஞ்சலி செலுத்தி அந்த இடத்துல தங்களுடைய அந்த கண்ணீருடனான வணக்கங்களை வந்து அந்த இடத்துல தெரிவிச்சிருந்தார்கள்.
முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரத்தினுடைய மூன்றாவது நாள் இன்றைய தினம் திலீபன் அண்ணாவினுடைய நினைவு தூபிக்கு முன்பாக நல்லூரிலிருந்து இந்த முள்ளிவாய்க்கால் பேரவலத்தை காட்சிப்படுத்தும் வகையிலே இருக்கின்ற அந்த ஊர்தி வடமாகாணம் எங்கும் சென்று வர இருக்கிறது. திலீபன் அவர்களுடைய இந்த நினைவு தூபிக்கு முன்பதாக புறப்படுகிற இந்த ஊர்தி தமிழராட்சி மாநாட்டு படுகொலை நடந்த இடத்திற்கு சென்று அங்கிருந்து நாவாந்துறையிலே படுகொலை செய்யப்பட்ட அந்த நினைவு தூபியை சென்றடைந்து அதற்கு பின்பதாக வடக்கு மாகாணத்தினுடைய யாழ் மாவட்டத்திலே இடம்பெற்ற ஸ்ரீலங்கா பேரினவாத பௌத்த பேரினவாத அரசினுடைய பயங்கரவாத நடவடிக்கைகள் மூலம் அப்பாவித்தனமாக கொல்லப்பட்ட இனப்படுகொலை செய்யப்பட்ட இடங்கள் யாழ் மாவட்டத்திலே இருக்கின்ற இடங்கள் அனைத்தையும் பரவலாக சென்றடையும். அந்த வகையில் உங்களுக்கு தெரியும், சந்திரிகாவினுடைய காலப்பகுதியிலே நவாலியிலே தேவாலயத்தின் மீது குண்டு வீசப்பட்டு அப்பாவி மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த வகையிலே வடக்கு மாகாணத்தில் இடம்பெற்ற அனைத்து இனப்படுகொலை இடம்பெற்ற இடங்களையும் இந்த ஊர்தி சென்றடைய இருக்கிறது. இனப்படுகொலை என்பது இந்த இனத்தின் மீது ஸ்ரீலங்கா பௌத்த பேரினவாத அரசு இழைத்த மிக கொடூரமான ஒரு சட்டமீறல். அனைத்து சர்வதேச சட்டங்களையும் மீறி ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் மக்களுக்கு மேற்பட்ட மக்களை முள்ளிவாய்க்காலினுடைய இறுதிப் பகுதியிலே கொண்டொழித்த இந்த ஸ்ரீலங்கா பௌத்த பேரினவாத அரசினுடைய இந்த நிகழ்ச்சி நிரலை அம்பலப்படுத்துகின்ற வகையிலே இந்த ஊர்தி இப்பொழுது புறப்படுகிறது. இப்பொழுது வன்னியசிங்கம் கூற்றவா தந்தை, கூற்றவின் தந்தை என்று சொல்லப்படுகிற வன்னியசிங்கத்தினுடைய மண்டபத்துக்கு முன்னாலே இருக்கிற தமிழ்நா தமிழராட்சி நினைவு தூவிக்கு முன்பாக இந்த ஊர்தி சென்றடைய இருக்கிறது. ஆகவே வடகிழக்கிலே இருக்கின்ற தாயக உறவுகள் அனைத்து பேரும் இந்த ஊர்தியின் ஊர்தியோடு உங்களுடைய நினைவேந்தல்களை கடத்தி செல்ல முடியும். அதே போன்று பதினெட்டாம் தேதி முள்ளிவாய்க்காலிலே இடம்பெறுகிற இட இறுதி நிகழ்விலே எழுச்சியும் புரட்சியுமாக திரண்டெழுந்து இந்த இனப்படுகொலை நிகழ்வை சர்வதேசத்துக்கு அம்பலப்படுத்துவதற்கு நீங்கள் அனைவரும் இந்த இடத்திலே கைகோர்த்து பயணிக்க வேண்டும் என்றும் பதினெட்டாம் தேதி முள்ளிவாய்க்காலிலே சர்வதேசத்துக்கு நாங்கள் ஒரு அறைகூவலை விடுப்போம். இனப்படுகொலையின் மீதான நீதியே நமக்கு நாங்கள் வேண்டி நிற்பது. அந்த நீதி கிடைக்கும் வரையிலே நாங்கள் எங்களுடைய தொடர் போராட்டங்களை நகர்த்துவோம் என்று சொல்லி அதற்காக உறுதி எடுத்துக் கொள்வோம் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கூறி வைக்க விரும்புகிறோம்.
அதே சமயம் இங்கே இந்த இடத்துல வீதிக்கு அருகாமையிலே முள்ளிவாய்க்கால் கஞ்சி, அந்த இறுதி யுத்தத்திலே மக்கள் அருந்தி இருக்கக்கூடிய அந்த கஞ்சி இந்த இடத்துல வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு கட்டத்தில் இறுதி யுத்தத்தின் போது இருந்த மக்களுக்கான உணவு வசதிகள் எதுவுமே கிடைக்காத சந்தர்ப்பத்தில் அவர்களால் அருந்தி உயிர் வாழப்பட்டதாக சொல்லப்படுகின்ற கஞ்சி தான் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி. வலிகளையும் வேதனைகளையும் வடுக்களையும் சுமந்து வந்த மக்கள் இறுதியாக தங்களுடைய உயிர்களை காப்பதற்காக, அந்த உயிரை பிடித்து வைப்பதற்காக அருந்தி இருக்கக்கூடிய கஞ்சியாகத்தான் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி காணப்படுகின்றது. அந்த இந்த நிகழ்வை எதிர்வருகின்ற சந்ததியினருக்கு, இன்னும் வரப்போகின்ற அந்த சந்ததியினருக்கும் இவற்றை தெரியப்படுத்தணும் என்ற அந்த ஒரே ஒரு நோக்கத்தோடு மாத்திரமே, அதோடு அந்த மக்கள் அனுபவித்த வலிகளை இந்த கஞ்சியை குடித்தாவது நாங்கள் ஒரு அளவுக்கு அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த உப்பில்லாமல் ஒரு கொஞ்சம் அரிசி போட்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த கஞ்சி, தற்பொழுது இங்கே செய்யப்படும் கஞ்சிகளுக்கு தாராளமாக அரிசிகள் எல்லாமே போடப்படுகின்றது.
முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி குடிக்க வாங்க.
ஆனாலும் இறுதி யுத்த காலத்தில் அவர்கள் அறிந்து இருக்கக்கூடிய அந்த கஞ்சி சோறு தேடி எடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த கஞ்சி இருக்கும். சோற்றிலே இருக்க அந்த கஞ்சியிலே இருக்கக்கூடிய சோறுகளுடைய எண்ணிக்கை ஒன்றாக இரண்டாகத்தான் இருக்கும் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த கஞ்சி. அப்படியாக அவர்கள் தங்களுடைய அந்த இறுதி காலத்தை கடந்து வந்தார்கள் என்பதை பார்த்தீங்கன்னா நான் கேட்டு அறிந்ததன்படி இந்த இடத்துல நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த கஞ்சியையும் இந்த இடத்துல உணர்வு பூர்வமாக மக்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. உப்பு போடாமல் காய்ச்சப்படுகின்ற வெறும் தண்ணீரில் சோற்றை போட்டு காய்ச்சப்படுகின்ற அந்த கஞ்சி தான் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியாகவும் இருக்கின்றது.
முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி குடிச்சிட்டு போங்க. நல்றொடி போட்டு வச்சுக்கீங்க லொகேஷன்.
எங்களோட நாட்டில் நடந்த கொடுமையான சம்பவங்களில் இது எங்களுக்கு கடைசியாக கிடைச்ச சாப்பாடு மாதிரி தான் இது. நிச்சயம் இதை நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை இழக்க மாட்டோம். எங்களுக்கு கிடைச்சது பெரிய சந்தர்ப்பம் தான் இது. இது இது நிச்சயமாக எங்களுடைய ஒரு வரலாற்றில் ஒரு முக்கியமான நிகழ்வாக தான் நாங்கள் இதை எதிர்பார்க்கிறோம்.
வாங்கோ, முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி குடிச்சிட்டு போங்க.
இங்கே இந்த இடத்துல சிங்கள மொழி பேசக்கூடியவர்களும் சிங்களவர்களும் இந்த இடத்துல இந்த கஞ்சிகளை வேண்டி அருந்துகிறதையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே தொழில் புரியக்கூடியவர்களாக இருக்கலாம், இல்லாட்டி இங்கே ஏதும் வேலை நிமித்தமாக வந்தவர்களாக இருக்கலாம். அவர்களும் இந்த கஞ்சிகளை வேண்டி பருகிச் செல்வதையும் வந்து இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் இவர்களுக்கு தெரிவிக்கும் முகமாக இங்கே ஒரு பதாகை காட்சிப்படுத்தப்படுவது என்பது இன்னும் சிறப்பாக இருக்கும். சிங்கள மொழி மூலமாகவும் தமிழ், ஆங்கிலம் மூன்று மொழிகளிலுமே இந்த கஞ்சியினுடைய விளக்கம் தொடர்பாகவும் இது ஏன் கொடுக்கப்படுகின்றது என்பது தொடர்பாகவும் ஒரு பதாகை காட்சிப்படும் பட்சத்தில் அது இன்னும் பல சந்ததியினருக்கு இதை வந்து ஒரு கடத்தக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இருந்தும் இந்த இடத்துல இது செய்யப்படுகின்றது ஒரு சிறப்பான ஒரு விடயம். இளம் எதிர்கால சந்ததியினருக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு விடயம். இதை செய்பவர்களுக்கு மிக்க நன்றி. எதிர்காலத்திலும் இது தொடர்பாக தொடர்ந்தும் இது செய்யப்பட வேண்டிய ஒன்று. ஏனென்றால் சந்ததி சந்ததியாக இது கடத்தப்பட வேண்டிய ஒரு விடயம்.
தற்பொழுது நீங்கள் இந்த காணொலியில் பார்க்கும் நபரே அந்த சிங்கள மொழி பேசக்கூடிய சிங்கள நபர். இந்த நபர் மூன்றாம் தர தடவையாக அந்த கஞ்சியை வேண்டி இந்த இடத்திலே பருகிற காட்சியை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
கஞ்சி குடிச்சிட்டு போங்க. முள்ளிவாய்க்கால் கஞ்சி வாங்க, முள்ளிவாய்க்கால் கஞ்சி குடிச்சிட்டு போங்க. முள்ளிவாய்க்கால் கஞ்சி குடிச்சிட்டு போங்க.